Welcome to Asiya சமையல். இன்று என்னோட சூப்பர் ஹிட் ரெசிபி ஸ்டஃப்ட்எண்ணெய்கத்திரிக்காய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்த குறிப்பு தான். இப்போ இதை உங்களுக்காக வீடியோ செய்து போட்டிருக்கேன். வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இது 1 கிலோ எண்ணெய்கத்திரிக்காய் செய்திருக்கேன். ஒரு 20 பேருக்கு நீங்கள் 1 கிலோ ஸ்டஃப்ட்எண்ணெய்கத்திரிக்காய் பண்ணால் பரிமாறலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர்லேயே உங்களுக்கு எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லித்தரேன்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
ஸ்டஃப்ட்எண்ணெய்கத்திரிக்காய் செய்கிறதுக்கு சில பொருட்களை வறுத்து அரைச்சி ஸ்டஃப் பண்ணணும். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் தயாராக இருக்குது. இப்போ 1 by 1 வறுத்து எடுக்கணும். முதல்ல மல்லி ஒரு 4 தேக்கரண்டி வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து சீரகம், சோம்பு அது 2 2 தேக்கரண்டி. அடுத்து மிளகு அரை தேக்கரண்டி, வெந்தயம் சேர்த்து வறுக்கிறேன் நான். இது லேசாக பொன் முருவலாக வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகு அரை தேக்கரண்டி, அதை நம்ம தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இதோட சேர்க்கலைன்னா கடுகு வெடிக்கணும்ல, அதனால். அடுத்து நீங்கள் எள்ளு வறுத்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட வேர்க்கடலை வறுத்ததே இருந்துச்சு, அதனால் எள்ளை வறுத்துட்டு நான் வறுத்த வேர்க்கடலையே எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிளகாய் வற்றல், இது நான் 1 கிலோ ஸ்டஃப்ட்எண்ணெய்கத்திரிக்காய் செய்கிறதுக்கு ஒரு 10 பெரிய மிளகாய் வத்தல் எடுத்திருக்கேன். காரம் சரியாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு தேவைக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா கரியாமல் கரெக்ட் பக்குவத்தில் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் ஒரு 4 மேஜை கரண்டி, அதையும் சேர்த்து வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்படி ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்து வச்சு ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ எல்லாம் வறுத்து ரெடியாக இருக்குது. நீங்கள் முதல்ல மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை தான் நம்ம கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ண போகிறோம். வாங்க எப்படி ஸ்டஃப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலா ரெடியாக இருக்குது. அந்த மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கலந்து வச்சுருங்க. தேங்காய், முந்திரி, அப்புறம் வேர்க்கடலெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால, எள்ளெல்லாம் சேர்த்துக்கிறதுனால அந்த மசாலா திக்காயிடும். இப்போ கத்திரிக்காவை வந்து 4ஆக கீறி மஞ்சள் கலந்த நீரில் போட்டு வச்சுருங்க. ஒரு போல் பிஞ்சு violet கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து கொண்டையை விட்டுட்டு அடிப்புறத்துலேருந்து 4ஆக கீறுங்க. இப்படி நீங்கள் காம்போடு வச்சுக்கலாம். நான் காம்பை எடுத்துகிட்டு அந்த பூவை மட்டும் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 100 கிராம் வெங்காயம், 100 கிராம் தக்காளி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காய் வந்து மஞ்சளில் கொஞ்சம் நேரம் ஊறிடுச்சு, அது கலர் மாறாது. இப்போ தண்ணி வடித்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சதை ஸ்டஃப் பண்ணணும். இது தாராளமாக போதும். கிட்டத்தட்ட ஒரு 40-45 கத்திரிக்காய் இருக்கும் மீடியம் சைஸாக. நீங்கள் ஒரு 20 பேருக்கு இந்த 1 கிலோ ஸ்டஃப்ட் எண்ணெய் கத்திரிக்காய் பரிமாறலாம். ஆளுக்கு 2 கத்திரிக்காய்னு வச்சு பரிமாறலாம். கூட்டும் இருக்குமா, போதுமானதாக இருக்கும். இப்போ இப்படி ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இப்படியே எல்லா கத்திரிக்காயும் ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம குக்கரில் தாளிக்கலாம் வாங்க. நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு 200 மில்லி நல்லெண்ணெய் சேர்க்குறேன் 1 கிலோவுக்கு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு தேக்கரண்டி கடுகும் ஒரு தேக்கரண்டி உளுத்தம்பருப்பும் சேர்க்கணும். நம்ம ஏற்கனவே கடுகெல்லாம் சேர்த்து வறுத்துருக்கோம். ஸோ வந்து எண்ணெய் சூடானோடனே ஒரு தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி உளுத்தம்பருப்பு கொஞ்சம் மணத்துக்கு சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சு வரும்போது ஒரு 2 மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் பிரியப்பட்டால் garam masala, ஏலம்பட்டை கிராம்புத்தூள் சேர்க்கலாம். இப்போ 2 இனுக்கு கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு வாடை மணங்கினதுக்கப்புறம் நாம் வந்து இந்த ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கத்திரிக்காவை அதில் தட்டி நல்லா பெரட்டணும். மசாலா உள்ளே இருக்கிறதுனால இந்த கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. நீங்கள் செய்து பாருங்கள். இது நீங்கள் பாத்திரத்துலேயும் செய்யலாம். ஆனால் வந்து நிறைய ரெசிபிஸ் செய்யும்போது குயிக்காக முடிகிறதுக்கு குக்கரில் செய்கிறது நல்லது. ஏன்னா விருந்தாளிங்க வரும்போது நிறைய சமைப்போம். அப்போ வந்து ஈஸியாக முடிகிறதுக்காக நான் இப்போ குக்கரில் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ பெரட்டியாச்சு. எண்ணெயில் கோட் ஆகிடுச்சு பாருங்கள் நல்லா. இப்போ இதுக்கு வந்து ஒரு பெரிய எலுமிச்சப்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுக்கோங்க. அதை விடணும் நாம். அதுக்கு முன்னாடி வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சோம்ல, அதை போட்டு பெரட்டிடலாம். ஒரு 100 வெங்காயம் 100 தக்காளி. நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி. ஏன்னா கிரேவி இருக்கணுங்கிறதுக்காக. நீங்கள் வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கவும் செய்யலாம், இப்படி அரைச்சும் விடலாம். இப்படி அரைச்சி குக்கரில் வைக்க போகிறதுனால நீங்கள் அரைச்சி விடுறது பெட்டர். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ஸ்டஃப் செய்த கத்திரிக்காயில் அந்த மசாலாவில் உப்பு சேர்த்தோம், அதனால் பார்த்து அளவாக உப்பு சேருங்க. இப்போ நல்லா அந்த எண்ணெயெல்லாம் கோட்டாகி சூப்பராக தளதளன்னு இருக்குது பாருங்கள். இப்போ புளி பிணைஞ்சு ஊற்றிடலாம்.
புளி வந்து ரொம்ப புளிக்கக்கூடாது, அளவாக தான் இருக்கணும். கெட்டியாக கரைச்சி ஊற்றிக்கோங்க. முதல்ல நீங்கள் வாயில் வச்சு பார்த்தா புளி அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த கிரேவி எதுவும் மீதி இருந்துச்சுன்னா, அந்த அரைச்ச மசாலா எதுவும் மீதி இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பெரட்டி விட்டு இப்போ வந்து நீங்கள் பிரியப்பட்ட ஏலம்பட்டை கிராம்புத்தூள் ஒரு 1/4 to அரை தேக்கரண்டி போடலாம். மேலே தூத்தி விட்டுக்கோங்க, இல்லாட்டி இஞ்சி பூண்டோட கூட போடலாம். நான் சும்மா ஒரு 1/4 தேக்கரண்டி போட்டிருக்கேன், கொஞ்சம் மணமாக இருக்கட்டும்னு. ஸோ ஒரு போல் மிக்ஸ் பண்ணி நாம் வந்து மூடி ஒரு 2 விசில் வைக்கணும். அப்படி இல்லாட்டா நீங்கள் சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்படி பாருங்கள், கத்திரிக்காய் எப்படி முழுசு முழுசாக பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் பரட்டி விடுங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் லூஸாக தெரியும், ஆனால் இருக்க இருக்க திக்காயிரும். வேர்க்கடலை, எள், தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால். இப்போ நறுக்குன மல்லி இலை அலங்கரிச்சிடலாம். சூப்பர் மணமாக இருக்கும். ஒரு மேஜை கரண்டி நீங்கள் வந்து நாட்டு சக்கரை சேருங்க. அது வந்து இந்த என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த உப்பு, உரப்பு, புளிப்பெல்லாம் சூப்பராக தெரியும். அதனால் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து பிரட்டி விட்டு நம்ம வந்து மல்லி இலை சேர்த்துடலாம். அவ்வளோதான், ஸ்டஃப்ட் எண்ணெய் கத்திரிக்காய் தயார். இதனை பிரியாணியோட எல்லா வெரைட்டி ரைஸோடையும் நீங்கள் பரிமாறலாம். ஈவன் சப்பாத்தி, இட்லி, தோசை கூட சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். Kindly subscribe, click the bell icon for further notification. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செய்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.